இனி ஏலத்தை நம்ப முடியாது. 3 வீரர்களை தூக்க இதுதான் காரணம். ipl தொடரோட அடுத்த மினி ஏலத்துக்கு முன்னாடியே சிஎஸ்கே அணியை தயார் செய்யக்கூடிய பொறுப்பை கேப்டன் தோனி ஏத்துக்கிட்டு இருக்கிறதா விமர்சிக்கப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த 2 வாரங்கள்ல 3 இளம் வீரர்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சிஎஸ்கே அணிய சில்ட்ரன்ஸ் அணி அப்படின்னு ரசிகர்கள் ஜாலியா கிண்டல் பண்ணிட்டு வராங்க. ipl தொடர்ல சிஎஸ்கே அணி 11 போட்டிகள்ல விளையாடி 9 தோல்வி 2 வெற்றி அப்படின்னு 4 புள்ளிகளோட புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்கு. சிஎஸ்கே அணியோட கேப்டனா தோனி வந்தப்பவும் கூட அந்த அணியால எழுச்சி பெற முடியல. இதனால சேப்பாக்கம் மைதானத்துல நடக்கக்கூடிய போட்டிகளுக்கே டிக்கெட்டுகள் முழுசா விற்பனையாகல. இதன் காரணமா சிஎஸ்கே அணி அடுத்தடுத்த சீசன்கள்ல சிறப்பா விளையாடுவதற்கான தொடக்க பணிகளை மேற்கொண்டு வருது. அதே மாதிரி வைபவ் சூரியவன்சியோட தாக்கம் காரணமா சிஎஸ்கே அணியும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய பணிகளை மேற்கொண்டுச்சு. அந்த வகையில ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு பதிலா 17 வயசாகிற ஆயுஷ் மாத்ரே ஒப்பந்தம் செய்யப்பட்டாரு. அதே மாதிரி குர்ஜனீப் சிங்க்கு பதிலா தென்னாப்பிரிக்க நட்சத்திர வீரரான குட்டி ஏபி டிவில்லியர்ஸ் டெவால்ட் பிரவீஸ் ஒப்பந்தம் செய்யப்பட்டாரு. இவங்க 2 பேருக்கும் சிஎஸ்கே அணியில பிளேயிங் லெவல்ல உடனடியா வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த வாய்ப்புல 2 வீரர்களுமே ரொம்பவே சிறப்பா செயல்பட்டு கிட்டத்தட்ட அடுத்த சீசனுக்கான இடத்தை உறுதி பண்ணிட்டாங்க. அதுலயும் ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில ஆயுஷ் மாத்ரே ஆடின ஆட்டம் தோனியையும் ஈர்த்திருக்கு. பயிற்சியாளர் பிளம்மிங் உள்ளிட்டோரும் ஆயுஷ் மாத்ரே நீண்ட காலம் சிஎஸ்கே அணியோட பயணிக்க இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இளம் வீரரான வன்ஸ் பேடிக்கு பதிலா 26 வயசாகிற இளம் வீரரான உர்வில் பட்டேல் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. போன சையத் முஷ்டாக் அலி தொடர்ல 29 பந்துகள்ல சதம் விளாசி அசத்தினவர் உர்வில் பட்டேல். சிஎஸ்கே அணியோட போன சில மாசமாவே பயிற்சி மேற்கொண்டு வரக்கூடிய அவரு அடுத்த 3 போட்டிகள்ல களமிறங்க வாய்ப்புகள் இருக்கிறதா பார்க்கப்படுது. போன 2 வாரங்கள்ல மட்டும் சிஎஸ்கே அணி 3 இளம் வீரர்களை ஒப்பந்தம் பண்ணிருக்கு. வழக்கமா சிஎஸ்கே அணி நிர்வாகம் பாதி சீசன் அப்போ அவ்வளவு ஈஸியா யாரையும் ஒப்பந்தம் செய்யாது. ipl மினி ஏலத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு தான் நிதானம் காப்பாங்க. ஆனா இந்த தடவை அடுத்தடுத்து 3 இளம் வீரர்களுக்கு சிஎஸ்கே அணி ஒப்பந்தம் கொடுத்திருக்கு. இது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது மூலமா CSK captain Dhoni IPL mega ஏலத்துல சிஎஸ்கே அணியோட செயல்பாடுகள் மேல அதிருப்தியில இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இதனால அடுத்த மினி ஏலம் வரைக்கும் காத்திருக்க தோனி விரும்பல அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால மினி ஏலத்துக்கு முன்னாடியே சிஎஸ்கே அணியை இளம் வீரர்களை வச்சு தயார் செய்ய தோனி முடிவெடுத்திருக்காரு. இதனால அடிப்படை தொகைக்கு இளம் வீரர்களை வாங்கிட்டு ipl மெகா ஏலத்துல நல்ல தொகையோட போய் தேவையான வெளிநாட்டு வீரர்கள் மேல முதலீடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. அதே மாதிரி சீக்கிரத்திலேயே ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த கார்த்திக் சர்மாவையும் சிஎஸ்கே அணி ஒப்பந்தம் செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கிறதாவும் தகவல் வெளியாயிருக்கு.